ஹலோ காய்ஸ், திருப்பதி பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது எப்படி புக் பண்ணலாம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த விஷயம் பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பாதி பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. First of all special entry darshan அப்படின்னாலே நம்ம மூணு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி புக் பண்ணி வச்சுக்கணும். இமீடியட்டாலாம் அந்த டிக்கெட்டை நம்மளால் புக் பண்ண முடியாது. சரி வாங்க, இந்த டிக்கெட்டை எப்படி புக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இதை எப்படி புக் பண்ணுறது அப்படின்னா ஆன்லைன்லேயே புக் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயே புக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆன்லைனில் எப்படி புக் பண்ணலான்றதை பார்க்கலாம். திருமலா திருப்பதி தேவஸ்தானம் அஃபீஷியல் வெப்சைட்டும் இருக்குது. திருமலா திருப்பதி தேவஸ்தானம் அஃபீஷியல் ஆப்பும் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அதை இன்ஸ்டால் பண்ணி கூட டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வெப்சைட்டில் எப்படி புக் பண்ணுறது அப்படின்னா மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிவிட்டு திரு ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அதே சேம் தான் ஆப்லேயும் நம்மளுக்கு எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் சேமாக தான் வெப்சைட்டில் என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ அதே மாதிரி தான் ஆப்குள்ளே இன்ஸ்டால் பண்ணிட்டு உள்ளே போனாலும் நம்மளுக்கு அதே ஆப்ஷன் தான் காட்டும். அதே மாதிரி special entry darshan icon click பண்ணி நம்ம ticket book special entry darshan ticket book பண்ணிக்கலாம். இதில் இந்த டிக்கெட் ஃபேர் எவ்வளோன்னா முந்நூறுரூபா. இந்த டிக்கெட் கட்டின ஒரு ஆள் பெரியவங்களுக்கும் முந்நூறுரூபா, சின்னவங்க பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்களுக்கு டிக்கெட் தேவையில்ல, ஃப்ரீயாகவே கூட்டிகிட்டு போகலாம். பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அதே முந்நூறுரூபா கொடுத்து ஐடி ப்ரூஃப் கொடுத்து புக் பண்ணுற மாதிரி இருக்கும். பெரியவங்களாக இருந்தாலும் சரி சின்னவங்களாக இருந்தாலும் சரி ஐடி ப்ரூஃப் ரொம்ப முக்கியம். ஐடி ப்ரூஃப் கொடுத்தா புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எப்போ வந்து அந்த அவைலபிலிட்டி வரும் அப்படின்னா, டிக்கெட் அவைலபிலிட்டி வரும் அப்படின்னா எவ்ரி மந்த் டுவெண்ட்டி ஃபோர்த் எல்லா மாதமும் இருபத்தி நாலாம் தேதி காலையில் பத்து மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. நீங்கள் முன்னாடியே ஐடி ப்ரூஃப், அதாவது அடையாள அட்டைலாம் எடுத்து வச்சுட்டு முன்னாடியே இந்த டென் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா நீங்கள் படக்குன்னு போய் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா க்யூ வேகமாக போய்கிட்டு இருக்கும். நீங்கள் வேகமாக புக் பண்ணாதான் டிக்கெட் கிடைக்கும். அதுக்காக சொல்கிறேன். இது வந்து டிக்கெட் இந்த டிக்கெட்லாம் புக் பண்ணி முடிச்ச பிறகு நீங்கள் தரிசனத்துக்கு போகும்போது எந்த ஐடி ப்ரூஃப் கொடுத்து நீங்கள் புக் பண்ணீங்களோ அதே ஐடி ப்ரூஃப் தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா தரிசனத்துக்கு இந்த ஐடி ப்ரூஃப்லாம் வேலிடேட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு உள்ளேயே விடுவாங்க. ஸோ கண்டிப்பாக அதையும் எடுத்துகிட்டு போகணும். ரெண்டாவது வந்து ஆஃப்லைன். ஆஃப்லைனில் எப்படி புக் பண்ணுறது அப்படின்னா கீழ் திருப்பதியில் ஸ்ரீனிவாச காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல போய் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். பட் அது லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்கும். வேகமாக போய் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு பெஸ்ட்டு ஆன்லைனில் புக் பண்ணுறது தான்.
அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா traditional dress code. Special entry தரிசனம் பொறுத்தவரை நம்ம ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் கோட் வியர் பண்ணிட்டு போனால் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. வேறு எந்த விதமான மாடல் ட்ரெஸ் போட்டு போனாலும் அங்கே உள்ளே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஒரு ஆண் என்ன ட்ரெஸ் உடுத்திக்கலாம் அப்படின்னா ஷர்ட் போட்டு வேஷ்டி கட்டிக்கலாம், குர்தா பைஜாமா இந்த மாதிரி போட்டுக்கலாம். பெண் என்ன ட்ரெஸ் உடுத்திக்கலாம் அப்படின்னா சாரி உடுத்திக்கலாம், தாவணி உடுத்திக்கலாம், சல்வார் கமிஸ் வித் துப்பட்டா உடுத்திக்கலாம், சுடிதார் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு போனால் மட்டும்தான் ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனுக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. வேறு எந்த விதமான மாடல் ட்ரெஸ் போட்டு போனாலும் என்னதான் தர்ஷன் டிக்கெட் வச்சிருந்தாலும் உள்ளே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம், தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனில் என்ன ஒரு
சிறப்பு அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் டிக்கெட் புக் பண்ணிட்டு போயிட்டோம்னா அங்கே just two to three hours மட்டும் வெயிட் பண்ணிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இதே இது நம்ம எதுவுமே புக் பண்ணாமல் அங்கே போய் சர்வ தரிசனம் டோக்கன் வாங்குறதுக்கு பெரிய க்யூவில் நிற்க வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அது முடிஞ்சது போக தரிசனத்துக்கு போகிறதுக்கும் ஒரு பெரிய க்யூவில் நிற்க வைப்பாங்க. இந்த மாதிரி நம்ம இந்த ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் ஆப்ஷனை யூஸ் பண்ணி முதலே புக் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் தரிசனம் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம டூ டு த்ரீ ஹவர்ஸ்லேயே நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இதுதான் இந்த ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனத்தோட சிறப்பு. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பார்த்துக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you so much.